வணக்கம். வாங்க, இன்னைக்கு நாம ஒரு செம்ம இன்ட்ரெஸ்டிங்கான மீடியா கம்பெனியோட கதைய பார்க்கலாம். இது வெறும் வியூஸ்க்காக இல்ல, ஒரு பெரிய கனவுக்காக ஓடுற ஒரு கம்பெனி. அந்த பார்வைகளுக்கு பின்னாடி ஒரு இயக்கத்தையே உருவாக்குற அவங்களோட பயணத்தை பத்தி நாம தெரிஞ்சுக்கலாம்.
கிரேசி மேட் பாசிபிள், அதாவது பாக்குறதுக்கு பைத்தியக்காரத்தனமா தெரியற விஷயங்களை கூட சாத்தியமாக்குறது. இந்த ஒரு வரி போதும் இவங்கள பத்தி புரிஞ்சுக்க. கேட்கவே ஒரு மாதிரி இருக்குல்ல, ஒரு பெரிய லட்சியத்தோட ஆரம்பிக்கிறாங்கன்னு நல்லா தெரியுது. சரி வாங்க, இதுக்குள்ள இன்னும் ஆழமா போலாம்.
எந்த ஒரு பெரிய விஷயமா இருந்தாலும் சரி, அதுக்கு பின்னாடி ஒரு ஆள் இருப்பாங்க இல்லையா? ஒரு உந்து சக்தி. வாங்க, இந்த கதைக்கு பின்னாடி இருக்கிற அந்த நபரை பத்தி முதல்ல தெரிஞ்சுக்கலாம். அவர்தான் நிறுவனர் அரவிந்த் குமார் பிள்ளை. அவரோட படிப்பு ரூலாங் ஆரம்ப படியிலிருந்து சிங்கப்பூர் மேலாண்மை பல்கலைக்கழகம் வரைக்கும் போயிருக்கு. ஆனா படிப்பு ஒரு பக்கம் இருந்தாலும் அவரோட உண்மையான ஆர்வம் எங்க இருந்துச்சுன்னு பாருங்க. சினிமா, மியூசிக், சமூக சேவை, பொதுவா பேசுறதுன்னு இந்த கலைகள் மேலேயும் சமூக தலைமைத்துவம் மேலேயும் அவருக்கு இருந்த ஈடுபாடுதான் வின்சினிட்டின்ற விதைக்கு தண்ணி ஊத்துச்சுன்னு சொல்லலாம்.
சரி, இப்போ அரவிந்தோட தனிப்பட்ட ஆர்வத்திலிருந்து அவர் உருவாக்குன அந்த மீடியா கம்பெனி வின்ஸ்னாரிட்டிக்கு வருவோம். இந்த ஆர்வம்லாம் சேர்ந்து எப்படி ஒரு பவர்ஃபுல்லான பிளாட்ஃபார்மா மாறுச்சுன்னு பார்க்கலாம்.
1 லட்சம். இது சும்மா ஒரு நம்பர் கிடையாது. சிங்கப்பூர்ல இருக்கிற தமிழ் மீடியா கம்பெனிகள்ல டிக்டாக்ல நம்பர் 1 ஆகணும்னு அவங்க வச்சிருக்கிற ஃபாலோவர்ஸ் டார்கெட் இது. இந்த ஒரு நம்பரே போதும் வின்சினிட்டியோட லட்சியம் எவ்ளோ பெருசுன்னு காட்டுறதுக்கு. அப்போ இந்த வின்சினிட்டினா என்ன? சிம்பிளா சொல்லணும்னா இது ஒரு சோஷியல் மீடியா மற்றும் மார்க்கெட்டிங் பிளாட்ஃபார்ம். சிங்கப்பூர்ல இருக்கிற பெரிய பெரிய பிராண்ட்ஸ் எல்லாம் வைரலாக ஹெல்ப் பண்றாங்க. இதுதான் உங்களோட பிசினஸ் மாடல். இதுதான் அவங்களோட ப்ரொஃபஷனல் நம்பகத்தன்மைக்கு அடித்தளமா இருக்கு.
இதுவரைக்கும் அவங்க என்ன பண்றாங்கன்னு பார்த்தோம். இப்போ ரொம்ப முக்கியமான கேள்விக்கு வரோம். ஏன் பண்றாங்க? இந்த நிறுவனத்தை இயக்குற அந்த ஆழமான நோக்கம் என்னவா இருக்கும்? ஏன்னா இது வெறும் லாபத்தை மட்டும் பத்தின விஷயம் இல்லைன்னு நல்லா தெரியுது.
இங்க பாருங்க, ரெண்டு பக்கமும் இருக்கு. ஒரு பக்கம் பிராண்ட்ஸ வைரல் ஆக்குறது, இன்னொரு பக்கம் நம்ம இளைஞர்களை பெருசா தைரியமா கனவு காண வைக்கிறது. ஒரு பக்கம் சோஷியல் மீடியா மார்க்கெட்டிங், இன்னொரு பக்கம் அவங்க பேஷனை விடாம துரத்த சொல்லி ஊக்கப்படுத்துறது. இதுதான் வின்சினிட்டியோட பவர். பிசினஸும் சரி, சமுதாயத்துக்கான ஒரு உந்துதலும் சரி, ரெண்டையும் ஒன்னா கொண்டு போறாங்க.
சரி, இதை எப்படி சாதிக்கிறாங்க? முதல்ல உலகத்துல இருக்கிற தமிழர்களுக்காக சூப்பரான கண்டென்ட் உருவாக்குறாங்க. அதோட நிறுத்தாம குட்டி குட்டி மினி மூவிஸ் மூலமா தமிழ் தெரியாதவங்களுக்கும் நம்ம மீடியாவை கொண்டு போய் சேர்க்கறாங்க. இதனால என்ன ஆகுது? கலாச்சாரங்களுக்கு நடுவுல ஒரு பாலம் உருவாகுது. மக்கள் ஒன்னு சேர்றாங்க.
பாத்தீங்களா, இந்த மாதிரி கலாச்சார பாலங்கள் கட்டுறது, மக்களை இணைக்கிறது எல்லாமே ஒரு பெரிய கனவு, ஒரு கிரேசி ஐடியா மாதிரி தான் ஆரம்பத்துல தோணும். அந்த கனவே நிஜமாக்குற ப்ராஜெக்டுக்கு அவங்க வச்ச பேரு தான் கிரேசி மேட் பாசிபிள். இது சும்மா ஒரு ஸ்லோகன் இல்ல, இது அவங்களோட ஆக்ஷன் பிளான். அவங்க தத்துவமே இந்த ஒரு பேர்ல அடங்கி இருக்கு.
அவங்களோட வழிமுறை ரொம்ப சிம்பிள், ஆனா ரொம்ப பவர்ஃபுல். நாலே ஸ்டெப்ஸ் தான். முதல்ல சூப்பரான கண்டென்ட் உருவாக்குறது. ரெண்டாவது, அதன் மூலமா கலாச்சாரங்களை இணைக்கிறது. மூணாவது, நம்ம ஊரு இளம் திறமைகளுக்கு ஒரு இடம் கொடுக்கறது. கடைசியா அவங்க கனவுகளை நிஜமாக்குறது. எவ்வளவு தெளிவான ஒரு பாதை பாருங்க. இந்த நாலாவது ஸ்டெப் தான் ரொம்ப ரொம்ப முக்கியம். சிங்கப்பூர்ல இருக்கிற யங் தமிழ் டேலண்ட்ஸ்க்கு ஒரு பெரிய ஸ்டேஜ் அமைச்சு தராங்க. அவங்களுக்கான அங்கீகாரத்தை வாங்கி கொடுக்கறாங்க. புதுசா வர கலைஞர்களுக்கும் படைப்பாளர்களுக்கும் ஒரு வாய்ப்பு கொடுக்கறது மூலியமா அவங்க சமுதாயத்துக்கு எவ்வளவு கடமைப்பட்டிருக்காங்கன்னு தெரியுது. சரி, இவ்ளோ பெரிய விஷயங்களை செய்யறதுக்கு பின்னாடி ஒரு தத்துவம், ஒரு பிலோசபி இருக்கணுமே. அவங்க முழு முயற்சிக்கும் அஸ்திவாரமா இருக்கிற அந்த அடிப்படை தத்துவத்தை இப்ப பார்க்கலாம்.
அழிவில் மாண்புடையான் ஆளும் பழிவில் மாண்புடையானாகும். அதாவது உண்மையான பெருமையும் தலைமை பண்பும் அதிகாரத்துல இருந்து வரதில்ல, எந்த தப்பும் செய்யாம நேர்மையா இருக்கிறதுல இருந்து தான் வருது. இந்த காலத்தால் அழியாத ஞானம்தான் வின்சினிட்டியோட முழு பயணத்துக்கும் ஒரு வழிகாட்டியா இருக்கு.
கடைசியா இந்த கதை முடியும் போது நம்ம எல்லார்கிட்டயும் ஒரே ஒரு கேள்விதான் நிக்குது. நீங்க உங்க வாழ்க்கையில எந்த முடியாதுன்னு நினைக்கிற கனவை முடியும்னு ஆக்க போறீங்க? வின்சனிட்டியோட கதை நமக்கு ஒரு உந்துதலா இருக்கலாம். ஆனா நம்ம கதைய நாம தான் எழுதணும். யோசிச்சு பாருங்க.